அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரூப் 1 ரிசல்ட்டுக்கான முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. TNPSCயில் மெம்பராக இருக்கக்கூடிய சார் ஒருத்தர் வந்து ட்விட்டர் அக்கௌண்ட் வச்சிருக்காரு. கண்டிப்பாக நீங்களாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஸோ அவர் வந்து சற்று முன்பாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னென்னா, long awaited result group 1 post கூட இந்த combined civil service examination group 1 to be announced today and the rank list will be posted soon in the commission website அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ நமக்கு வந்து அந்த result டிக்ளரேஷன் ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா நமக்கு மார்ச்சில் வந்து மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனான result குரூப் 1க்கு வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ மார்ச் வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா result கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து விரைவில் வந்து நாங்கள் வெப்சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து குரூப் 1 இது கூட பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 குரூப் 4 மாதிரி தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு எக்ஸாம் எழுதி result கொடுக்காமலே இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 result வந்து வரப்போகுதுன்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு ஒன்று. ஸோ இந்த ரிசல்ட்டை வந்து எப்படி கொடுத்துருக்கலாம்ன்ற என்னோட தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இப்போ குரூப் 2க்கான result கொடுத்தாங்க, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு கவுன்சிலிங்லாம் முடிச்சாங்க இல்லையா? ஸோ வந்து குரூப் 1 result கொடுத்துட்டு அதுக்கப்புறமா குரூப் 2 மெயின்ஸுக்கான இன்டர்வியூ போஸ்ட் result கொடுத்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இப்போ குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டில் செலெக்ஷன் ஆனவங்க சில பேர் வந்து குரூப் 1லேயும் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ குரூப் 2வை விட்டுட்டு அவங்க குரூப் 1 போனாங்க அப்படின்னா ஸோ இது வந்து வேக்கண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டராக வந்து கொடுத்தாங்கன்னா சரியாக இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு குரூப் 1 result, அதுக்கப்புறம் குரூப் 2, அதுக்கப்புறம் குரூப் 4, இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கணும். பட் இவங்க வந்து குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் result கொடுத்துட்டு கவுன்சிலிங்காக முடிச்சுட்டு இப்போ குரூப் 1க்கான result வந்து கொடுக்குறாங்க. ஸோ எது எப்படியோ வருடக்கணக்கில் இழுத்தடிச்சிருந்த ஒரு தேர்வு இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வரப்போயிருது. இன்றைக்கி வந்து result வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த தேர்வை நீங்கள் எழுதிங்கன்னா TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட் வந்து நீங்கள் check பண்ணுங்கள். ஸோ நான் வந்து இந்த ட்விட்டர் பார்த்ததுக்கப்புறம் TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட் check பண்ணேன். இது வரைக்கும் வெப்சைட்டில் வந்து வரல. மேபி இவர் இப்போ தான் ட்வீட் போட்டிருக்காரு. இன்று மாலை அல்லது வந்து ஒரு நைட்டு 6 மணி 7 மணி வாக்கில் குரூப் 1 ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. நீங்களும் வந்து check பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.